ஏன் டேப்லெட் எதுவும் போடலையா? இன்ஜெக்ஷன் எதனா போட வேண்டியதானே சரியாகுமே. வரவேற்கத்தக்கதா? ஆ, எதனால் வரவேற்கத்தக்கது? அப்போ தான் வெளியில் எங்கேயும் போக முடியாது, அதனாலயா? மழைக்கு எங்கேயும் போக முடியாது, வீட்டிலேயே இருக்கலாம், அதனால் வருந்தத்தக்கதா? சரி, வரவேற்கத்தக்கதா? போத்தேன் சரியாகலை பாலா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இன்னும் வந்து எதிர்ப்பு சக்தி வந்து குறையல, எதிர்க்கக்கூடிய சக்தி ஒன்றும் இருக்கு உடம்புல வந்து இதுவாகலை. சுடுதண்ணி வச்சு குடிக்கணும் இனிமேல். இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து அதிகமாக பெஞ்சிட்டுருக்குல்ல, சுடுதண்ணி வச்சு குடிக்கும்போது தான் அது க்யூர் ஆகும். பூச்சிக்கள் ஏதாவது இருந்ததுன்னா சரியாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அப்போ தான் உண்டாகும். சரியா? live ல இருக்க நண்பர்கள் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். சேனலை புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே சேமமாக மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊரில் நல்ல மழையா? பொன் தமிழ் சிஸ்டர் சொல்லுங்கள், மழை பெஞ்சிட்ருக்கா, எப்படி இருக்குது? live ல யாராக இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஓகே சார் குளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக குளிச்சுக்கோங்க. தண்ணீர் பஞ்சம் வந்துவிடும், அதனால் மழை மிகவும் அவசியம். அது உண்மைதான். இருந்தாலும் வந்து சில பேருக்கு வந்து இது வந்து என்ன சொல்கிறது, பாதிப்பு தானே ஏற்படுத்தும். எதுக்கு சிரிப்புக்கு இப்போ? மழை இல்லையா? ஏன் மழை இல்லை? இங்கே இந்த சைட்லாம் நல்ல மழை. அதே மாதிரி வேதாரண்யம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொன்னாங்க நியூஸில். வேதாரண்யம், இன்னொரு ஊர் என்ன சொன்னாங்க பக்கத்தில். அந்த சைட்லாம் வந்து பார்த்தா கடல் வந்து உள்வாங்கியிருக்கு. ஐம்பது மீட்டர் நீளம் உள்ளே வந்து வாங்கியிருக்கு. சும்மாவா? வேதாரண்யம் வேதாரண்யம் அந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வந்து உள்வாங்கியிருக்கு. அதனால் வந்து பார்த்தா மழை வந்து இன்னும் தீவிரமாக அதிகமாகும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து புயல் வந்து அதிகமாக பத்து கிலோமீட்டர் தொலைவில் வந்துட்டுருக்குதான், சென்னைக்கிட்ட போயிட்டுருக்கான் சொன்னாங்க. உங்கள் ஊர்லாம் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு? மழை இல்லைன்னு சொல்கிறீங்க. வானம் எப்படி இருக்கு அப்போது கிளைமேட்டு? இங்கெல்லாம் பார்த்தா அதை பாருங்க, காட்டுறேன் மழை எப்படி இருக்குன்னு பாருங்க, மழை பெஞ்சிட்ருக்கா?
அந்த நா அதற்கு நாம் சில பாதுகாப்பு செயல்களை செய்ய வேண்டியது தான். உண்மை உண்மைதான் உண்மைதான். அப்படிதான் செய்யணும். உண்மைதான். பாதுகாப்பு செஞ்சுட்டு தான் நம்ம போகணும். வெளியில் போகிறதா இருந்தால் கூட ஒன்று குடை எடுத்துன்னு போகணும், அல்லது ரெயின் கோட் போட்டு போகணும். ரெண்டு விதமாக செய்யலாம். அதே மாதிரி தேவையான பொருட்கள் இப்பயும் வாங்கி வச்சுக்கணும். சமைக்கிறதுக்கு தேவையானது, நம்ம அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கணும். அப்போ தான் அடிக்கடி வந்து வெளியில் போக முடியாத அளவுக்கு இருக்கலாம், தவிர்க்கலாம். புயல் வந்து ஆனால் வந்துட்டு இருக்கு. பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்துட்டு இருக்குதாம் சொல்கிறாங்க. மெதுவாக தான் நகருதான், வேகமாக ஒன்றும் வரலையாம். வேகமாக வரும்போது தெரியும் அதனுடைய தீவிரம் எப்படி இருக்குன்னு. இங்கே வானம் மேகமூட்டமாக உள்ளது. அப்படியா? அப்போ கண்டிப்பாக மழை வரும்னு நினைக்கிறேன். அப்புறமா இந்த சைடெலாம் முடிச்சுட்டு அந்த சைடு வருமோ என்னன்னு தெரியல. அதாவது மழை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தா பூமி வந்து நல்லா செழிப்பாக இருக்கும், விவசாயம் வந்து செழிக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து வருண பகவான் கொடுப்பார். விவசாயம் விளைச்சலுக்கு தேவையான ஒரு நீரோட்டம் பூமிக்கு கண்டிப்பாக இருக்கும். சரியா? எல்லாருமே விவசாயம் வந்து செழிக்கட்டும், மண் வளம் பெருகும். அப்போ தான் மக்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், தண்ணி பஞ்சம் இல்லாமல்.